இப்போ ஏற்படுகின்ற திடீர் மழை, திடீர் குளிர், திடீர் வெயில், இந்த கால மாற்றங்கள் வந்து உண்மையிலுமே மனிதர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாக்குது. காரணம், கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா, வைரஸ் உயிரிகள் இந்த பருவ மாறுபாடுகள் ஏற்படும் போது தானாக உயிர்ப்பித்து மக்களை தொந்தரவு செய்து நோய்களை உருவாக்குகிறது. உதாரணமாக சளி காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, தோல் வியாதி, தலைவலி, மேலும் அம்மை, இந்த மாதிரி நோய்கள் எல்லாமே இந்த இதில் வந்து உருவாகிட்டு இருக்கு. இந்த டெங்கு காய்ச்சல்ங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கொசு கடியினால் வர்றது. நல்ல நீரில் உருவாகின்ற கொசு முட்டையிலிருந்து உருவாகின்ற ஏடிஎஸ் டைப் கொசு, அதிலிருந்து வர்ற கொசு தான் கடிக்கும் போது மனிதர்களுக்கு டெங்கு விஷக்கிருமி நம்ம உடம்புல பரவுது. இது சாதாரணமான காய்ச்சல் தான், நம்ம மக்கள் யாருமே அதை பயப்படுத்தப்பட்டிருக்க வேண்டியதில்லை. சாதாரணமாக மூணு முதல் ஐந்து நாள் இந்த காய்ச்சல் இருக்கும். சிலருக்கு ஐந்துலேருந்து ஏழு நாள். சாதாரண காய்ச்சலை போல தான் இந்த காய்ச்சல் வந்து உடல் வலி, தலைவலி, மூக்கில் தண்ணியாட்டம் வர்றது, கண் சிவக்கிறது, சில பேருக்கு உடம்புல சிவந்து இருக்கிறது, மேலும் உடல் சோர்வு, உடல் பலகீனம், இது வந்து சாதாரணமான அறிகுறிகள். அதே போல் சில பேருக்கு வந்து வயிற்றுப்போக்கு இருக்கும். இந்த climate சீதோஷண நிலை மாறுறதுனால சரியான உணவு செரிமானம் ஆகாததுனால வயிற்றுப்போக்கு இதில் வர்றதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. இன்றைய நவீன அறிவியல் விதிப்படி கால மாற்றங்கள் ஏற்படும் போது அதற்கு தகுந்த மாதிரி மக்களும் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்போ கூடுமானவர்களும் புதிய இடங்களுக்கு சென்று புதிய தண்ணீரை அருந்துறதை தவிர்த்துக்கணும். மழை வெயிலில் அதிகமாக நனையாமல் பார்த்துக்கணும். வீட்டில் இருக்கும்போது தண்ணி காய வச்சு சுடுதண்ணி குடிக்கணும். கை விரல்கள், கால் விரல்கள் எல்லாமே சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கணும். இது வந்து தற்காப்பு முறைக்காக நான் சொல்கிறது. சாதாரணமாக நம்ம வீட்டில் வைத்த எந்த ஒரு பொருளையும் சூடு பண்ணி சாப்பிடுங்க. இது முதல் பாயிண்ட். நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து மாவாட்டி வச்சுருப்போம், ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் அவசரமாக நடக்கிறதுனால அந்த பால், மாவு இதெல்லாம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து திடீர்னு சூடு பண்ணி சாப்பிடுவோம். அதுவே உடம்புக்கு சில நேரங்களில் எதிர்வினையை கொடுக்குது. ஸோ அப்பப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக புதுசாக செஞ்சு சாப்பிட்றது முதல் உடலுக்கு ஆரோக்கியத்திற்கு கொடுக்கக்கூடிய உணவாகும். ரெண்டாவது, காய்கறிகள் நீங்கள் வெளியே வாங்கிட்டு வந்தாலும் நல்ல தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பேக் பண்ணி வைங்க. ஏன்னா அதில் ரசாயன உரங்கள், ரெண்டாவது நீங்கள் தெருவில் வாங்குற காய்கறிகள், பழங்கள் எல்லாத்துலேயுமே அந்த கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா கிருமிகள் இருக்கும். நான் சொல்கிறது பொதுவாக பாக்டீரியா வைரஸுகள் நம்ம உடம்புல தாக்காமல் இருக்கிறதுக்காக. மூன்றாவது, இந்த வெளியே போயிட்டு வந்தோடனே நம்ம கை காலில் சுத்தமாக வெந்நீரோ நீரோ வச்சு சோப் போட்டு கழுவிடணும். இந்த அடிப்படை விஷயங்கள் இதில் நம்ம தெளிவாக இருக்கணும். நான்காவது, உணவை பொறுத்தவரையிலும் உணவே மருந்து, மருந்தே உணவுன்ற கான்செப்டில் தற்போது வர சாதாரண காய்ச்சல், வைரஸ் காய்ச்சலாகட்டும், டெங்கு காய்ச்சலாகட்டும், மற்ற இதர காய்ச்சல்களாகட்டும், உணவை நீர் திரவமாக அருந்துவது நல்லது. கஞ்சி, நீராகாரம், பல ஜூஸ், இந்த மாதிரி திரவ உணவுகளாக நம்ம எடுத்துக்கிட்டோமா நம்ம உடம்பு வந்து சோர்வு ஆகாது. சித்த மருத்துவ பிரிவில் சொல்றது என்னன்னா, கழிவுகளின் தேக்கம் நோய், அதுல முதல் நோய் காய்ச்சல். ஈஸியாக செரிமானமாகக்கூடிய பொருட்கள் சாப்பிட்டாலே போதுமானது. வீட்டில் இருக்கிற மிளகு, சீரகம், தூதுவளை, கண்டங்கத்திரி, நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற தலைகள், துளசி, துளசியில கூட நம்ம ஒரு டீ போட்டு சாப்பிடலாம். அதிமதுரம் இருக்கு, அதுல ஒரு டீ சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து இயற்கையாக நம்ம உடம்போட எதிர்ப்பு சக்தி உருவாகும். இதுல மேலும் காய்ச்சல் ஒரு நாள் இரண்டு நாள் இருந்தால் அதற்கப்புறம் நீங்க மருத்துவரை சந்திக்கிறது நலம். ஓமம், சீரகம், மிளகு இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி ஒரு சின்ன சிட்டிகை அளவு ஒரு துணியில கட்டி நல்லா லேசாக முகர்ந்து பார்த்தால் போதும். ஓமம், மிளகு, சீரகம் இது பண்ணும்பொழுது அதில் இருக்கிற வேதிப்பொருட்கள் மூக்கில் தோரத்தில் அந்த சளி பிடிக்கிறத தவிர்த்துரும். அபரீதமான தலைவலி, சைனஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கிளைமேட்டில் வெளியில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட தலையில் நீர் கோர்த்து வச்சுக்கு தலை பாரம்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வீட்டுக்கு அருகில் இருக்க நொச்சி இலை, முருங்கை இலை, கூட மஞ்சள் தூள், கல்லுப்பு, இதை வந்து ஒரு மண் சட்டியில் ஒன்று நொச்சி இலை அல்லது முருங்கை இலை ரெண்டு போட்ட போடணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு இலை போட்டு மண் சட்டியில் மூடி நல்லா கொதிக்க வச்சு ஒரு கம்பளி போர்வை போட்டு நல்லா வீட்லேயே ஆவி பிடிக்கலாம். ஸ்டீம்னு சொல்லுவோம். நீங்கள் இதுக்காக போய் ஹாஸ்பிட்டல் போய் நம்ம ஸ்டீம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வீட்டு முறை மருத்துவம். ஒரு பத்து நிமிடம் ஆவி பிடித்த மாதிரி நம்ம உடம்பு பூரா வேக்க ஆரம்பிச்சிடும். இதில் என்ன முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம்னா, அந்த ஸ்டீம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சுக்கணும் யாராக இருந்தாலும். ஏன்னா உடனடியாக நம்ம உடம்புல இருந்து நீர் வெளியே போகுது இல்லையா, அப்போ நீர் குறைவு ஏற்படும். அதுக்காக ஆவி பிடிச்சிங்கன்னா உடனடியாக அந்த ஒற்றை தலைவலி, சைனஸ், பீனிசம்பாங்க, அந்த மூக்கில் மூக்கடைப்பு, இதெல்லாமே கிளியர் ஆயிரும். அதே மாதிரி தொண்டைக்கு சளி கட்டுது, தொண்டை கபம் கட்டுதுன்னா நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். லேசான வெந்நீரில் சின்ன ரெண்டு கல்லுப்பு போட்டு கொப்பளிச்சிங்கனாவே போதுமானது. அப்படி இல்லைன்னா மிளகு லேசாக பொடி பண்ணி ஒரு பாலில் சாப்பிட்டா போதுமானது. இந்த பருவ மாற்றம் நடக்கும் பொழுது நம்ம அளவுக்கு அதிகமான குளிர்ச்சியோ அளவுக்கு அதிகமான உஷ்ண பொருட்களையோ சாப்பிட தவிர்த்தாலே நோயின்றி வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.